Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, நியூஸ் பேப்பரில் ஒரு விஷயம் வந்திருக்கு. அதுவும் இவங்க சக்தி அவங்க நியூஸ் பேப்பரில் கொடுத்த அந்த விளம்பரத்தில் இருந்தால் வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சிவபதி அவங்களோட கணக்கு பிள்ளை பேப்பரை படிச்சுட்டு சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அவர் சிவபதி என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இது மாதிரி அந்த பாரதிங்கிற பொண்ணு, அதாவது எழுதுனவங்க செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, இதனால் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அள்ளுட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சக்தி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறப்பயே வந்து நியூஸ் பேப்பரில் இவ்வளோ பரவிடுச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கப்பயே கரெக்டாக ஃபோனில் ஒரு மெசேஜ் கணக்குக்கு வருது. அந்த கணக்கு மெசேஜ் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஐயா ஃபோன்லேயும் வந்து சூப்பராக பரவிக்கிட்டு இருக்குது, இதனால் ஒரு அறிக்கையே வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அமைச்சர் விட்டுருக்காரு. சொன்னோன்னே எந்த ஹோட்டலில் பஸ் நிலாலும் நல்ல தரமான உணவு வழங்கப்படும் அப்படின்னு ஒரு அறிக்கையை அமைச்சர் கொடுத்துட்டார் அப்படின்னு சொன்னோன்னே சிவபதிக்கும் சக்திக்கும் செம்மையாக ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா சக்தி தான் இதை பற்றி எழுதியிருக்காங்க போல். சிவபதி என்ன சொல்கிறாருன்னா, பாரதிங்கிற அது யார், இப்போ யார் செம்மையாக அவங்களோட ரைட்டிங்கு கிடைச்ச பரிசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப புகழ்ந்து பாராட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி சக்தி ரொம்ப வியந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், இவங்க தான் தெரிஞ்சால் சந்தோஷப்படுவாங்களா சோகமாவாங்களான்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி.